நாளும் கோலும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி மாத பலனுடைய பயிற்சி. ஆங்கில மாதத்துல பதினோராவது மாசம் நவம்பர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசத்தோட எண்ணே பாருங்க, நவம்பர் மாசம் ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, காசு பணம் வருமானம் குடும்பம் லாபம், லாபத்துக்குள்ள மாசம் தான் அந்த நவம்பர் மாசம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நவம்பர் மாசம் அந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை இந்த கிரக அமைப்பு கொடுக்க போகுது. ஏன்னா குரு உச்சத்துல இந்த மாசத்துல பயங்கரமான வெற்றி இருக்கு, எல்லாத்துக்கும் வெற்றி இருக்குது. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செய்து மாத பலன் பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி மட்டும் கரெக்டா பாத்துக்குங்க. இந்த கிரக உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும் இது நடக்காது. அந்த திசா புத்தியை பார்த்துக்கிட்டு இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணாதான் ஒரு பலனை கொடுக்க முடியும். திசா புத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க, துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ் சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் நவம்பர் மாசம் மூணாம் தேதி சூப்பரான முகூர்த்தம், அது வளர்புறை முகூர்த்தம் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இந்த ரெண்டு முகூர்த்தமே தேய்பிறை முகூர்த்தம். இருபத்தி மூணாம் தேதி சூப்பரான முகூர்த்தம், இது வளர்பிறை முகூர்த்தம் தான் வருது. இருபத்தி ஆறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். முப்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் அந்த மாசத்துடைய ஈவனான முகூர்த்தம். மற்ற எந்த விஷயமும் கிடையாது, எல்லாமே திருமணத்துக்கு உகந்த மாசம் இந்த நவம்பர் மாசம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பக்காவா என்னென்ன பலனும் பார்ப்போம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி கன்னி ராசிக்கார பாருங்க, ரொம்ப கடுமையா உழைக்கக்கூடிய ஒரே ராசினா கன்னி ராசி தாங்க. இவங்கள மாதிரி யாரும் உழைப்பாளிகள் யாருமே கிடையாது. எல்லா விஷயத்தையும் சரி ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. இவங்க இருக்கிற கூடிய இடம் பாருங்க, ஒரு கலகலப்பா இருக்கும். கன்னியை பொறுத்தவரை கலகலப்பா ஒரு நகைச்சுவை உணர்வு, கலைத்துறை எல்லாமே பாருங்க கன்னிராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான குணமும் கன்னிராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அறிவான திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம், பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க அந்த கன்னிராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்.
எப்படி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கண்டிப்பா கொடுக்க போறாரு, இதுக்கான ஒரு பதிவு தான் அது. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல நீங்க இந்த மாத பலன் இந்த நவம்பர் மாசத்தை பாக்குறீங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, இப்ப ரீசெண்டா பார்த்துக்கிட்டு இந்த பலனை வைங்க. தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட், அதான் மேட்ச் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா அந்த கோச்சார கிரகம் விதி ஜாதகத்தையும் இந்த கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணாதான் ஒரு துல்லியமான ஒரு பதிவை கொடுக்க முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பொது பலன் பொதுன்னு எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாதத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாங்க, இதுல கும்பராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சூ சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல குரு உச்சத்துல உட்கார்ந்து இருப்பார். பன்னிரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா இந்த கேதுவான் சஞ்சாரம் செய்வார். ரெண்டு கிரக பயிற்சி இந்த மாசத்துல வரும். ஒண்ணு நல்லா பாத்துக்கணும், ஃபர்ஸ்ட் பயிற்சி என்னமா வரும், சூரிய பகவான் தான். கரெக்டா பதினாறாம் தேதிக்கு அப்புறம், நவம்பர் மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆடுவார். அடுத்து சுக்கிர பகவான் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாகி வந்துருவார். புதன் பகவான் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி வக்ரமாகிறார். இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். நல்லா பாத்துக்கணும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குரு உச்சத்துல உட்காந்துருக்காரு பதினோராம் இடத்துல. தயவு செய்து கெட்டதை மட்டும் யோசிக்காதீங்க, கெட்ட விஷயத்தை மட்டும் தூக்கி போட்டுருங்க, நல்லதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி வரும். நம்ம எதையுமே கண்டு பயந்தாதான் அது பலவீனம். எதை கண்டாலும் நம்ம துணிஞ்சு நின்னோம்னா கண்டிப்பா அது உங்க பக்கம் வெற்றி. ஏன்னா இனிமேல் தான் உங்க லைஃப்ல எல்லாமே நல்லா ஒரு விஷயம் மாறப்போகுது, பாத்துக்குங்க. ஏன்னா செவ்வாயோட சேர்ந்து புதன், அதாவது தைரிய வீரியஸ்தான அதிபதி சேர்றதுனாலதான் உங்களுக்கு தைரியத்தை நான் தைரியமா இருங்க நான் வார்த்தையை நான் சொல்றேன். எதுக்குமே பயப்படாதீங்க, உங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா ஒரு சில பேருக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தால் இந்த கண்டக சனி என்னமா பண்ணும், ஆஹ் இது எல்லாத்துக்கும் நான் குறிப்பிட்டு சொல்லலை. யாருடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் இது நீங்க எடுத்துக்கணும், மத்தவங்க யாரும் எடுத்துக்கணும். ஒரு சில பேருக்கு நல்ல பலனை கொடுத்துருப்பார், வேலை உத்தியோகம் எல்லாமே நல்லா கொடுத்தாரு. ஒரு சில பேருக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, கண்டிப்பா நீ கஷ்டப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பா இன்கம் வருமானம் ரொம்ப ஒரு கஷ்டத்துல தள்ளப்பட்டது யாருன்னா நீங்களா இருப்பீங்க. இப்ப படிப்பு கல்வியா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், நிறைய பேருக்கு பாருங்க உங்களுடைய அம்மாவோ இல்ல கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல ஒரு மன வருத்தமோ தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்போ ஒரு சில பேருக்கு கண்டிப்பா வந்திருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம ஆணித்தனமா சொல்லலாம். அரசாங்க வேலைக்கு படிப்பாங்க, சரியா அனுகூலமா வந்திருக்காது. வேலைக்காண்டி வெளியே வெளிநாட்டுல வேற ப்ரொமோஷனுக்காண்டி வெயிட் பண்ணுவாங்க, அதுவும் சரியா வந்திருக்காது. கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மந்தமான தன்மையை சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்திருக்கும். நண்பர்கள்ட்ட ஒரு தடையை சந்திருப்பாங்க, மனைவி கிட்ட ஒரு மன வருத்தத்தை சந்திப்பாங்க, தொழில்ல ஒரு இழப்புகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் ஒரு சில பேருக்கு வந்திருக்கும். இது எல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும் கன்னி ராசியை பொறுத்தவரை. ஏன்னா இவ்வளவு பலவீனத்தை இதுக்கு முன்னாடி பார்த்தாங்க. இனிமே பலவீனம்னா பலவீனம் கிடையாது. ஏன் பலவீனம் கிடையாது, எதை வச்சு சொல்றீங்க?
சூரிய பகவானும் சேர்ந்து இணைகிறார். சூரியன் புதன் செவ்வாய் செம்ம யோகம். இப்ப யார் ஜாதகம் இந்த மூணு கிரகம் நல்லா இருக்கோ இவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம கன்னிராசியை பொறுத்தவரை நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல கன்னிராசி தான். அதிக சப்ஸ்கிரைபர் அவங்க தான், ஜாதகமும் அதிகமா கொடுத்துருக்காங்க. இப்ப பாருங்க, ஏன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குன்னா ஜாதக தசாபதி நல்லா இருந்தா வெற்றி ஸ்தானத்துல உங்களுடைய ராசி அதிபதி போய் நிப்பார், நிக்கிறதுனால நிறைய வெற்றிகள் தேடி வரும். எப்படி நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் லைஃப்ல நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிகளோட உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் வரலாம், வரக்கூடும். முதல் பலனே படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, நிறைய பேர் கன்னிராசி படிச்சுக்கிட்டே இருப்பீங்க, வெறித்தனமா படிப்பீங்க. நமக்கு ஏதாச்சும் ஒரு அரசாங்க வேலை கிடைக்காதா, இல்ல ஒரு ஒரு தலைமை பொறுப்பு போக மாட்டாலும் படிப்பீங்க, அரசாங்கத்துக்கு படிப்பீங்க, தனியார் நிறுவனத்துலயும் பெரிய அளவுக்கு ஒரு பொசிஷன் போக மாட்டாலும் படிப்பீங்க. அனைவருக்கும் சொல்றேன், சூப்பரா இருக்கு டைமிங் பார்த்து. அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க பதினாறாம் தேதிக்கு அப்புறம் எழுதுங்க, ரிசல்ட் வரலாம் என்னன்னு கேளுங்க. உங்க ஜாதக லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தா தான் எழுதணும், இல்லைன்னா எழுதக்கூடாது. படிப்பு கல்வி திருமணம் ஆகாத அனைவருக்குமே திருமண பேச்சை பேசுனீங்கன்னா கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிடும். எத்தனை வருஷமா திருமண தடை வருது, இப்ப திருமணத்தை இந்த காலகட்டத்தை நீங்க மூவ் பண்ணி போங்க, கண்டிப்பா திருமண யோகம் உங்களுக்கு இருக்கு. திருமணயத்துல உள்ள தடைகள், குழந்தை பாக்கியம், திருமண சார்ந்த தடைகள் எதுவுமே இருக்காது. குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க இனிமே எடுத்து பாருங்க. சனி பகவானை டைரக்டா அவர் பாக்குறார். குரு பதினோராம் இடத்துல இருந்து பாக்குறாரு, குழந்தைய கொடுக்க தான் பாப்பாரு, எந்த ஒரு தடையும் வராது, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. வீட்டுல ஒரு சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். ஒன்னும் அரசாங்க வேலை இல்ல கல்யாணம், இதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா வரும். நல்ல ஒரு வெற்றியில கொடுக்கக்கூடிய நேரமா வருது. கொஞ்சம் குடும்பத்துல செலவை கொண்டாந்து காட்டும். நிறைய பேர் பாருங்க, இதுல வீடு கட்டலாமா, பூமி வாங்கலாமா, அந்த யோகம் இருந்தா கண்டிப்பா நீங்க பண்ணிக்கோங்க. வீடு இடத்துக்குள்ள அதிபதி, பூமிக்குள்ள அதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதியை புதன் பகவானை பாக்குறாரு, செவ்வாயை பாக்குறாரு. அதனால வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனத்திலோ இதுல காசு பணத்தை போட்டா இப்ப நல்லா இருக்கும், பாத்துக்கோங்க. கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வழக்கு சார்ந்த பிரச்சனை இருக்காது. அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும் இல்ல அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், எந்த ஒரு சொத்தா வந்தாலும் சரி இப்ப மூவ் பண்ணா ரிசல்ட் சூப்பரா இருக்கு. தொழில்ல மிகப்பெரிய வெற்றி இருக்கு பாத்துங்க. இப்ப புதுசா தொழில் பண்றீங்கன்னா ஜாதக பத்தி தசாபதி மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், நல்லா பாத்துங்க. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் நல்லா இருக்கும், மெடிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிட சார்ந்த துறை நல்லா இருக்கும். இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கூட. நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. இப்ப எடுக்க லாட்ரி எத்தனை பேருக்கு ஆசை இருந்தாலும் அடி எடுத்து பாருங்க, அடிக்கலன்னா என்னன்னு கேளுங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பதினாறாம் இடத்து குரு உங்க ராசி அதிபதியை பார்க்கறதால் பெருங்கொண்ட பணம், கமிஷன் வியாபாரம், லாட்ரி யோகம் அடிங்கிற வார்த்தையை நம்ம சொல்ல முடியும்.
நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார். இப்ப நச்ச அதாவது நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல முதல் நட்சத்திரம் என்ன வரும்னா உத்திர நட்சத்திர பிறந்தவங்க தான். தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லது மட்டும்தான் இப்ப நடக்கும். கெட்டது நடக்காது. கெட்ட விஷயத்தை தூக்கி போடுங்க. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். யார் இந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்புகளும் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தமத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம், நல்லா திறமையான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அஸ்தமத்துல பிறந்தவங்க இனிமே அற்புதமான ஒரு காலகட்டத்தை நீங்க பார்க்க போறீங்க. நிறைய ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வரப்போது பாத்துங்க. எதை எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றியா வருமே, தோல்வியே கிடையாது. அஸ்தமத்துல பிறந்தவங்க படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு சுப செலவு, சுபகாரியம் பார்க்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். நீங்க எது பண்ணாலும் மூவ் பண்ணி பாருங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா இருக்கும். நான் சொல்றது அஸ்தமத்துல பிறந்தவங்க நல்லா லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்புக்கு வரும். கெட்ட விஷயத்தை தூக்கி போடுங்க, கண்டிப்பா நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சித்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும், தன்னம்பிக்கையான குணமும், நீதியான குணமும், நேர்மையான குணமும், திறமையான குணமும் நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் இருக்கு. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், தொழில் உத்தியோகத்துல மாற்றம், அரசாங்க வேலை, அரசு முன் அலுவலம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, தொழில் பார்க்குற அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா அந்த சித்திரத்துல பிறந்தவங்க என்னன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கெட்ட விஷயத்த பார்த்தாங்க, இனிமே கெட்ட விஷயத்த பார்க்க மாட்டாங்க, நிறைய நல்ல விஷயம் தேடி வரும். அரசியல், அரசாங்கம், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. வரக்கூடிய நவம்பர் மாத பலன் கன்னி ராசியை பொறுத்தவரை மிக பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.